எங்கடா தீப்பெட்டியை காணோம்?
ஆனா இதுல அதான் வச்சிருக்கான்.
டேய் அவன் வச்சிருக்கான்டா தீப்பெட்டியை.
டேய் தீப்பெட்டி தாடா. துள்ளி துள்ளி மலையா வந்தாரு.
ம் ஓகே.
அம்மா தாயே, உன்னை பத்தி ஒரு பாட்டு பாடலாம்னு நினைச்சா காப்பி ஆடு குடுக்கறாமா அந்த நாய்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்பிடாதீங்க, என் அம்மா கூட சைடு எவ்வளோ பண்ணா பண்ண.
Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, என்ன பண்ண போறோம்?
தௌஃபிக்
அதான் வர்கீஸ்.
தௌஃபிக் என்ன பண்ண போறோம்? ஆக்சுவலாக தௌஃபிக் வந்து
சிக்கன் வச்சு கிரில் பண்ண போறான்.
இன்னைக்கு நம்ம தௌஃபிக்கோட குக்கிங் தான் பார்க்க போறோம்.
எஸ்,
ஸோ இன்னைக்கு என்ன குக் பண்ண போறீங்க?
அதாவது என்ன பண்றது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எஸ், நம்ம கிரில் தான் பண்ண போறோம். என்னம்மா ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரி ஓகே. நம்ம வந்து சிக்கனில் ஃபுல்லாக மசாலாலாம் போட்டு ரெடியாக இருக்குது. இதுக்கு மெயின் வந்து என்ன விஷயம்னா, நம்ம வந்து கிரில் மேக் பண்ண போகிறோம். ஓகே, ஆல்ரெடி நான் ஒரு தடவை பண்ணியிருந்தேன். அதை பார்த்து இவன் வந்து இவனோட சேனலில் போடணும்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஆ ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எஸ், ஸோ வந்து நம்ம இதில் வந்து போ இப்போ ஃபயர் வர வைக்க போகிறோம். கரெக்டா?
விளங்கும்டா நாரப்பயல.
இதில் ஃபயர் வைக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு.
ஆமா, செம்ம கஷ்டமா இருக்குது. அன்னைக்கு போன வாட்டியே கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டோம்.
என்னமோ இவன் தான் கஷ்டப்பட்ட மாதிரி. டேய் கஷ்டப்பட்டது நானும் உங்க அப்பாவும், இதுல கஷ்டப்பட்ட மாதிரி சீனை வேற போட்டுட்டு இருக்கான். சரி ஓகே.
அதெல்லாம் அப்படிதான்.
பட் லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் இதில் வந்து ஃபயர் வந்து டைரக்டா இந்த சாக்கோல போட்டு பண்ணிட்டோம்.
சார்கோல் போட்டு போட்டு பண்ணிட்டோம்.
பட் இந் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு தடவை பண்ணும்போது நான் மண்ணு போட்டிருந்தேன். ஸோ இந்த வாட்டி சால்ட் போடலாம். பொதுவாக எங்கள் அம்மாலாம் வந்து கேக் பண்ணும்போது கீழே வந்து சால்ட் போடுவாங்க. ஸோ இப்போ இப்போதைக்கு அர்ஜென்ட்டுக்கு மண்ணு கிடைக்காத காரணத்தால்
வெயிட் பண்ணுங்க. இப்போ எதுக்கு சால்ட்டு? சால்ட்டு போட்டு என்ன பண்ணுவோம்?
மண்ணு இல்லை, மண்ணு போய் எடுத்துட்டு வரியா? பக்கத்துல போய் எடுத்துட்டு வரியா? இல்லை இல்லை. ஸோ ஸோ இவங்க கிட்ட கேட்கறதுக்கு நம்ம பேசாம சால்ட்டே போடலாம்னு சொல்லிட்டு நான் சா சால்ட் வந்து போடுறேன். சால்ட் எதுக்குன்னா கொஞ்சம் இந்த இந்த பா இந்த என்ன சொல்றது, இந்த இதுக்கும் டேமேஜ் வராது, ப்ளஸ் வந்து சீக்கிரமாவே நல்லா ஹீட் ஆகிடும்.
ஓ, அதுக்கா?
ஸோ அதுக்கு தான் நான் வந்து நம்ம சால்ட் போடுறோம்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
ஒரே ஈக்குவலாக பண்ணு, ஓகேவா? கொடுத்த ஒரு வேலையை ஒழுங்கா பண்ணு.
இது பார்க்க இது பண்ண ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ஸ்னோ மாதிரி இருக்கு.
அதனால ஸ்னோ மாதிரி இருக்கா?
நல்லா வெள்ளை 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 வெள்ளையா இருக்கு.
ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு சின்ன வேலையை அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகே டன், போதும் போதும் போதும். இது இப்படியே நீ ஒரு மணி நேரம் ஆக்கிடுவேன், அடுத்த வேலைக்கு போகணுமா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா சாக்கோல் போட போறோம்.
நெக்ஸ்ட்டு எங்கம்மா அது? சார்கோல் போட்டு.
ஓகேவா?
ஆமா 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 ஆமா, சார்கோல் போடுறதுக்கு முன்னாடி இது ஒன்று இருக்குது, அது போட்டு தான் சார்கோலை போடணும்.
ஹலோ, மறந்துட்டேன். ஓகே, ஸோ ஓகே, இவ ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாருன்னா அதே சொல்லிட்டு இருப்பாரு.
ஆ மறந்துட்டீங்க மறந்துட்டீங்க.
ஸோ இது அது வேண்டாம், ஆல்ரெடி நாங்கள் லாஸ்ட் டைம் யூஸ் பண்ணது இருக்கே, ஸோ அதை நம்ம போட்டுக்கலாம்.
நான் இருக்கா?
எஸ் போடு.
ம்,
ஸோ சார்கோல் இருக்குது. இந்த சார்கோல் என்ன நார்மலாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட்டாலே கிட்டத்தட்ட இந்த டேஸ்ட் மாதிரி வர மாதிரி தான் எனக்கு தெரியுது வீட்டில் செஞ்சோம்னா.
கறிகட்டை வேற லெவல்ல
பட் இவருக்கு கிரில் தான் செஞ்சு கொடுக்கணுமா.
இதில் தான் பண்ணோம், அதுதான் ரூல்ஸ்.
ஸோ வந்து அவருக்காக தான் இந்த டே வந்து அவருக்காக தான், அவர் சொன்னாருன்றதுக்காக தான் வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
It's my day.
ஸோ அவருக்காகவே ஸ்பெஷலாக இந்த கிரில்லு. பட் அதுக்காக இருக்கிற பீஸ்லாம் உனக்கு கொடுப்பேன்னு நினைக்காத தம்பி.
ஏன்?
Sharing caring. So
ஆனால் கண்டிப்பாக எனக்கு லெக்கு வேணும். லெக்கு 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 பீஸ் வேணும்.
கோழிக்கு இருக்கிறதே ரெண்டு கோழிக்கு இருக்கிறதே ரெண்டு காலு, இதை ரெண்டு பல்லுல அடிச்சிட்டு இருக்குன்னா நான் என்ன பண்றது?
லெக்கு பீஸ். அவனுக்கு ஒரு காலு, எனக்கு ஒரு காலு.
சரி ஓகே, அப்போ நாங்களாம் என்னடா சாப்பிட்றது?
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
அண்ணா இன்னும் நிறைய சிக்கன் இருக்கு. ஷேரிங் கேரிங் நீங்களே
ஓகே ஃபைன். பாரு ஒரு ஒரு பீஸ் எவ்வளோ பெருசாக இருக்கு,
அந்த கேரிங்லேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை வச்சு இன்னைக்கு வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணலாம். ஸோ கடகடன்னு நாங்கள் இதை போட்டுடுறோம். ஓகே,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கிற டைமில் என் அம்மா சொன்னாங்க, இந்த சார்கோலை வச்சு நம்ம பல்லு தேய்ச்சோன்னா சும்மா தக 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 தகன்னு மின்னுமாம்ல.
ஆமாம் உண்மையாக தான் நான் சொன்னேன். ஏன்னா நான் சின்னதாக இருக்கும்போது என் பாட்டியும் அதான் சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது உண்மைதான், நானும் ட்ரையும் பண்ணியிருக்கேன். இதை வச்சு பல்லு நல்லா தேய்ச்சோம்னா, இப்படி இல்லை இப்படி தேய்க்க சொல்லலை, இப்படி தேய்ச்சோன்னா பல்லுலாம் அப்படியே ஓட்ட பல்லாயிடும்.
டேய் மண்ணு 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 அரைச்சி மண்ணா வெள்ளையாயிடுமா.
நல்லா அதை நல்லா பவுடர் பண்ணி தேய்ச்சோம்னா பல் வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆகிடும். நீயும் கூட தேய்க்கலாம்னு நினைக்கிறேன்.
பல்லு விலைக்கு பதினெட்டு வருஷம் ஆகுது.
ஆமா, இது முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க.
என்னடா இது?
இதோ இது.
ம் இது ஒண்ணுதான் உனக்கு கேடு.
எஸ்,
ஓகே, இவருக்கு வந்து இது போட்டாதான் ஒரு குக்கிங் மாஸ்டராகவே இவர் வந்து ஃபீல் பண்ணுவாராம். இது இவருக்காகவே நான் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணது. இதெல்லாம் எதுக்குடா? குக்கிங் பண்றதுக்கு முக்கியமான விஷயம் வேணும்னா, குக் பண்றதுக்கு எதுடா முக்கியம்? ஸ்டவ்வு முக்கியம், சமைக்க வேண்டிய விஷயம் முக்கியம். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் குக்கிங் தான் முக்கியம்.
எனக்கு இதுதான் முக்கியம்.
என்ன இது மண்டைக்கு மேல டிஃபன் பாக்ஸ்?
இல்ல பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி தான் வச்சுப்பாங்க. ஓவரா இருந்தா எடுத்துடுறேன்.
வேண்டாம், ஷூட் பண்ணிட்டு நான் மொத்தமா எடுத்துடுறேன்.
ஏன்னா அப்பதான் அவர் குக் பண்றாரு உலகம் நம்புன்னு சொல்றான் என்கிட்ட.
எஸ்,
சரி ஓகே, இப்போ சார் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ நீங்க முழுசா ஒரு குக்கிங் மாஸ்டரா உணர்றீங்களா?
okay madam.
செஃப்பா உணர்றீங்களா?
ரியல்
சரி ஓகே. தென் வந்து இப்போ வந்து நம்ம இது என்னது ஆக்சுவலாக இது ஒயிட் கலர்ல இருக்கு.
kerosene
S, kerosene white கலர்ல இருக்கு, பார்க்க தண்ணி மாதிரியே இருக்கு.
அதுன்னு எடுத்துக்கோ.
ஆனா இது கெரோசின் கிடையாது. சி கெரோ தண்ணி கிடையாது, கெரோசின்.
ஆனால் இது
சரி ஊத்திடலாம்.
ஆனால் இது எடுத்து குடிச்சா அவ்வளோதான். Tata bye bye good bye.
வாயமுறா குரங்கு.
இப்போ நம்ம ஊற்றிடுவோம்.
டொடோ கொஞ்சமா இருக்கிறதே கொஞ்சம் தான், அதனால வந்து பரப்பரன்னு எல்லாத்துலயும் படுற மாதிரி லைட்டா ஊற்றுவோம்.
பர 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 பரவி விடுங்கம்மா.
துளி துளி மழையாய் வந்தா மாதிரி
துள்ளி துள்ளி மலையா வந்தாரு.
ம் ஓகே,
அம்மா தாயே, உன்னை பத்தி ஒரு பாட்டு பாடலாம்னு நினைச்சா காப்பியாடு குடுக்கறாமா அந்த நாய்.
இன்னும் கொஞ்சமா வச்சிருக்கோம். ஏன்னா எப்படியும் அணைய வாய்ப்பு இருக்கு, இல்லை எரியாம இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எங்கடா தீப்பெட்டியை காணோம்?
ஆமா, ஆனா இல்ல அவன் அதான் அவன் வச்சிருக்கான்.
டேய் அவன் வச்சிருக்காடா தீப்பெட்டியை.
டேய் தீப்பெட்டி தாடா,
மாட்டு எனக்கு இது வேணும்.
ஹலோ, பேக்ல போங்க, ஓகேவா?
கொளுத்து போடு பட்டாசு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை கொளுத்தும் போது ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரிலாம் இல்லை, இது பாப்பா மாதிரி அழகா பூ மாதிரி பத்திக்குது.
ஆமா, ஸ்லோவா பத்து.
பட் இருந்தாலும் நீங்க இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி நின்று பத்த வைங்க, ஓகே?
சேஃப். நானும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயந்தேன், புசுன்னு அடிச்சிருமோன்னு.
அண்ட் நீங்க இந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்ப என்ன பண்ண போறா நினைப்பு உனக்கு? இந்த காத்தடிக்கிறதுக்கு இவ்வளோ இந்த இதை மட்டும்தான் பண்ண போற நீ.
இது கூட நான் அழகா பண்ணுவேம்மா, செஃப் மாதிரி பண்ணுவேன். ஏய் பாத்தீங்களா எப்படி பண்ணவா?
ஹலோ, ரொம்ப பக்கத்துல போ.
நான் காட்டுறேன் ஆட்டத்தை.
இப்ப கொஞ்சம் ஃபயர் தான் வந்திருக்கு. இப்ப இது ஃபுல்லா ஃபயர் வந்து இந்த பிளாக்கா இருக்க இந்த சாக்கோல்லாம் ரெட் ஆயிடும்.
ஃபுல்லாக ஃபயர் வந்தோடனே ஒரு மாதிரி ரெட் ஆகி மண்ணு மண்ணா இருக்கும்.
எஸ், அதுக்கப்புறம் தான் நம்ம நம்மளோட சிக்கனை கிரில் மேக் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
இதோ
இது ஃபுல்லாக ரெட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வெயிட்,
அப்பதான் பக்காவாக வரும். இப்போ ஃபயர் நெருப்பு போகிற மாதிரி இருக்கு, நான் அது பம்ப் பண்ணவா?
ஊ ஸ்லோவா ஸ்லோவா
போயிடுச்சு போயிடுச்சு.
பண்ணி
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இது எரிஞ்சாதான் நம்மளால ஒர்க் பண்ணவே முடியும்.
ஆமா, இது எரிந்தால்தான் நம்மளால் கிரில் பண்ண முடியும்.
அதையே நீ பாயிண்ட் பாயிண்டாக சொல்லிட்டு இருக்க.
ஏன்னா எனக்கு சோறு தான் முக்கியம்.
ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து மேக் பண்ணும்போது நாங்கள் வந்து நினச்சோம் ரொம்ப ஐயோ கஷ்டமா இருக்குமோ, வருமோ வராதோன்ட்டு.
ம் ஆ
பட் வந்துருச்சு டக்குன்னு. தௌஃபிக் அப்பா வந்து டக்குன்னே பண்ணிட்டாரு.
ஏ ஆமா, சொரு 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 சொருன்னு டக்குன்னு பண்ணிட்டாரு.
அந்த தைரியத்துல செகண்ட் டைம் பண்ணும்போது என்னடா அது பேசும்போதே அடைஞ்சிருச்சு, என்னடா பண்றது?
இன்னைக்கு நம்ம பண்ண மாதிரி தான். எங்கம்மா தீயே காண.
என்னடா இங்க இருந்தா வண்டியா காணா?
ஒரு டென் மினிட்ஸாக விடாம பண்ணிட்டு இருக்கோம்.
இதே தான் பண்ணின்னு இருக்கோம்.
இப்போதைக்கு ஓகே. இப்போதைக்கு ஃபயர் வந்து ஃபுல்லாக ஆகணும், பட் ஃபுல்லாக இன்னும் ஆகலை. காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால ஆகலைன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃபயர் சூப்பராக வந்து வந்துருச்சு. பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே ரெட் ஆயிடுச்சு.
ஃபுல்லாக ரெட்டிஷ்.
இப்போ வந்து பக்காவான டைம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம வச்சோம்னா செம்ம குயிக்காக வந்து ரெடி ஆகிடும்.
உண்மையா ஜூஸியா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் இதுக்கப்புறம் வந்து ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை மேலே வச்சிடணும், கரெக்டாக தானே?
லெக் பீஸ் தான் ஃபஸ்ட்டு.
லெக் பீஸ் வச்சா சீக்கிரம் வேவாகுதுடா. லெக் பீஸ்
அதுதான் அதனால தான் அது ஃபஸ்ட்டு சொல்கிறேன்.
லெக் பீஸ் வந்து இவனுக்கு லெக் பீஸே கண்ணா இருக்காது. லெக் பீஸ் அப்படியே அப்படியே வாங்கிட்டு அப்படியே ஓடிடு.
அது நானே என் கையால் வைக்கிறேன்.
நீ உன் கையால் வைக்கிற, நானே என் கையால் வைக்கிறேன்.
சரி,
ஸோ லெக் பீஸ் வச்சாச்சு. சிக்கன் வந்து நம்ம ஆல்ரெடி மார்னிங்கே வந்து போட்டு நான் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி வச்சாச்சு.
மசாலாலாம் போட்டு
ஸோ வாவ்,
ம் இருங்க, நான் லைட்டாக நெருப்படிக்கிறேன்.
அப்படியே மசாலா வாசனை தூக்கு. ஆஹா,
மெதுவா சிக்கனுக்கு வலிக்க போகுது.
சிக்கனுக்கு வலிக்குதா உனக்கு வலிக்குதாடா?
சீக்கிரம் தான் வைங்கம்மா.
Okay okay. So வந்து இருக்கிற பீஸ்லாம் வச்சிடுறேன். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் வச்சுருக்கேன். அது வந்து ஸ்டிக்ஸ் ஷீக் ஸ்டிக்கில் வச்சு அதை வந்து நம்ம வச்சிடலாம்.
ஆஹா,
ஃபுல்லாக இல்லை,
நல்லா கொழுப்புலாம் அப்படியே.
ம் ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சைடில் வந்து நம்ம ஸ்டிக் வச்சிடலாம். இந்த ஸ்டிக்கில் வந்து சின்ன சின்ன பீசஸ் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன்.
என்னம்மா டிக்காவா?
டிக்காவோ டொக்காவோ நம்ம வைக்கிற பேர் தான். மசாலாலாம் எல்லாமே சேம், ஒரே ஒரு மசாலா தான். பட் என்னன்னா வந்து பீஸ் வந்து
அது இப்படி சொல்றது, இது இப்படி சொல்றது, இன்னொன்று பீஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போன்லெஸ்ஸு, இது போனு.
எஸ் அதே தான். ஆமாம் எஸ் அதே தான், கரெக்டாக சொல்லிட்டாரு. சரி ஓகே. ஸோ வந்து இதை வந்து நம்ம இந்த பக்கம் வச்சுக்கலாம். ம் நல்லா இப்போ ஃபயர் செம்மையாக இருக்குது.
முடியல தலைவரே.
இந்த ஃபயர்லேயே அப்படியே கண்டினியூவாக இருந்ததுன்னா சீக்கிரமாக ஒரு மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிடும்.
ஏ போன வாட்டே சீக்கிரமாக வந்துருச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸில்.
இந்த கேப்பை ஃபில் பண்ணிடலாமா? எஸ், இன்னொரு ஸ்டிக் இன்னொரு ஸ்டிக்லேயும் வந்து இன்சர்ட் பண்ணி நம்ம அங்கே அந்த கேப்பை ஃபில் பண்ணிடலாம்.
அதுவும் விட மாட்டீங்களா? அம்மா குட்டியோண்டு தானம்மா இருக்குது,
ஏன்னா டைம் வேறு டைம் வேறு ஆகிட்டே இருக்கா, பசிக்குது.
வேமாவா, பசி குடல புடுங்குது, வேமாவா.
இவனுக்கு தான், இவனுக்கு ஆரம்பிச்சு கடைசியில் நமக்கு பசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இந்த கேப் ஃபில் பண்ணிடலாம். அந்த கேப் இருக்கு பாருடா, அந்த கேப் ஃபில் பண்ணிடலாம்டா. ஓ
விட மாட்டீங்களே, குட்டியாதான் இருக்கு.
மசாலாஸ்லாம் சும்மா கம்ம கம்மன் இருக்கு.
ஆனால் மசாலா ஸ்மெல்லாம் வேற லெவலில் இருக்கு. எனக்கு இங்கேருந்து ஏதோ ஒரு ஸ்மெல்லு அடிக்குது, ஆனால் செம ஸ்மெல்லு.
ஸ்மெல் அடிக்குதுன்னா அது உன் வேலையா இருக்கும். ஆமாடா, ஸ்மெல் அடிக்குதுன்னா உன் வேலையா தான் இருக்கும் அது.
ஐயோ, ஆனால் பகையில் என் தம்பி இப்படி தான் நிற்கிறான், அவனே டரு புரு விடுவான்.
நீ
டேய் சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சிக்கிட்டு இருக்க?
என்னடா அன்டீசன்ட் பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க, கரெக்டா வேலையை பாடுறா.
அப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்பிடாதீங்க, என் அம்மா கூட சைடு எவ்வளோ பண்ணா பண்ண.
சாப்பிடுறா.
காத்து அடிச்சுக்கிட்டே இருப்பான் போல, அந்த நெருப்பு அணிற வரைக்கும் அடிக்காதடா.
ஏம்மா அது அணையாதுமா, இன்னும் இன்க்ரீஸ் தாம்மா ஆகுது.
பட்டர் கூட போடலாம். பட்டர் வந்து அப்ளை பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால நான் என்ன இது பட்டர் இல்லை, பட்டர் இருக்கு, பட் நான் என்ன பண்ணா கொஞ்சம் அடிக்க ஈஸியா இருக்குமென்றதுக்காக ஆயில வந்து ஆயில் டிஸ்பென்சர் வச்சு இப்படி இப்படி பண்ணிக்கிறேன்.
இது பட்டரா?
அவ்வளோதான், பயந்து ஓடிட்டான் ஒருத்தன். நான் பண்றேன் கூட.
சிக்
ஃபயர் வந்து இப்போ கரெக்டாக வந்துட்டு இருக்கு.
ஆ
லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஒரு இது ஒரு ஸ்டெப் கீழே இறங்குன மாதிரி இருக்கு. லாஸ்ட் டைம் ஒரு ஸ்டெப் மேலே வச்சிருந்தோம். ஸோ சீக்கிரமா அது ஆயிருந்தது. ப்ளஸ் என்னன்னா சிக்கன்லாம் வந்து கீழே வந்து ஒட்டிக்கிச்சு.
எஸ், போன வாட்டி கொஞ்சம் நாங்கள் ராங்காக பண்ணிட்டோம்.
அந்த சாக்கோலோட சாக்கோலோட கிச்சிக்குன்னு ஒட்டிக்கிச்சு. ஏன்னா வந்து நாங்கள் கொஞ்சம் மேலே வச்சிட்டோம். பட் இந்த வாட்டி என்ன பண்ணோம்னா கொஞ்சம் சாக்கோல்லாம் கீழே போட்டிருக்கோம்.
அது கரெக்டாக கீழே
கீழே ஒரு செட்டப் இருக்கு, அது வந்து நாங்கள் கவனிக்காம மேலே போட்டதால லாஸ்ட் டைம் வந்து சிக்கன் ஒட்டிக்கிச்சு. பட் இந்த வாட்டி தான் ஒரு வேலை திருப்பி திருப்பி செய்யும் போது அது நீட்டாக செய்ய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இப்போதான் தெரியுது எங்களுக்கு.
கரெக்டா.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
Ice in my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own.
பண்றது நானு, என்ன ஒன்லி ரியாக்ஷனு? ஆ
அதெல்லாம் பேசக்கூடாது.
சுத்துறது நான் என்ன கிருக்கு கிருக்கு கிரு வெறும் காத்துல விதி பேசிட்டு இருக்கிற.
சுத்துங்க சுத்துங்க.
இந்த ஒரு கேப் கூட இருக்கு, அது வேணாம், அது ஃபில் பண்ண வேண்டாம், அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து அதை போட்டுக்கலாம். ஓகேயா?
நெக்ஸ்டோடா
எஸ். ஆயில் போடும்போது ஃபயர் வருது பாரு, ஒரு பெட்ரோல் வந்துருப்பாங்களோ, வருது வர்றா.
எங்க வருது
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. ஆ ஏ இவ்வளவு நேரமா நாங்க வந்து கெரோசின் போட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்.
மனுஷன் இங்க தவிச்சுக்கின்னு இருக்கா.
ஆனா பாரு, ஆயில் போட்டது பச்சைக்கு பச்சைக்குன்னு வருதுடா. வா வா, நல்லா இருக்கே.
எம்மா ஆயில அடிக்கிற நிறுத்துமா, இங்க மனுஷன் தவிக்கிறாமா.
நினைச்சிட்டியோ? சரி ஓகே. இப் இவ்வளவு சீக்கிரம் வேகாது, பட் இருந்தாலும் திருப்பி திருப்பி.
அம்மா இங்க பபுள்ஸ் பபுள்ஸ் வருது. ஐயோ ஜூசி.
பபுள்ஸா? எங்க பபுள்ஸ் வருது?
தோ இந்த சிக்கன்
எங்க என்ன தெரிகிறது? அது அதுல வைக்காத, ஒன்றும் இல்லை, அது அது சிக்கனோட கொழுப்பு.
குட்டு குட்டு பபுள்ஸ் ஃபேட்.
Yes, fat. So இதை திருப்பி பார்க்கலாமா? லெக் பீஸை லெக் பீஸ் மேலே கை வச்சா ஏன் உனக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுது?
ஏன்
திங்கிறியா?
அதுக்குள்ள அது வெந்திருக்காது.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நாதான்.
அப்புறம் மசாலாஸ்லாம் வந்து ஆமாம் வெந்து வெந்திருக்காது தான். பட் என்னன்னா நம்ம நமக்கு இதை பற்றி ஃபயரை பற்றி அதிகமாக தெரியாத காரணத்தால் எப்போ வேணால் அடி பிடிக்க சான்சஸ் இருக்கு.
ம் இதப்பலி இல்லையா
இல்லைன்னா அணையிற மாதிரி இருக்கு, மறுபடியும் ஆயில் அடிப்போம். டங் டங். அதே சொன்ன முன்னாடியே இதை இதை வச்சே கொளுத்தி இருக்கலாமோ? ஹலோ ஹலோ ஹலோ, இந்த பக்கம் இதை வச்சே கொளுத்தி இருக்கலாமோ?
புகை அடிக்குதுவா.
பாரு சத்யா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? கச்சக் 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 கச்சக்.
அப்படியே என் மேல அடிங்க, அது என் மேல போட்டு சந்திரமுகியுமே நான் தயதகி தயதகின்னு போயிடுவேன்.
சூப்பரா வந்து இப்போ ஃபயர் வந்து செம்ம ஃபாஸ்டா நம்ம சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. டடான் டடா. ஐயோ என்னடா ஒட்டிக்கிச்சு அதோட. சரி ஓகே, நாலு. ஐயோ இது இப்போவே வெந்துச்சு பாரு, இப்படியே விட்டோம்னா தீஞ்சிரும் போலியே. ஒரே புகமூட்டமா இருக்கு.
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இந்த பக்கம் ஃபுல்லா வெந்துருச்சு, இந்த பக்கம் வேவல. சார் திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, இந்த சிக்கனை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். வெந்திருக்கு. ஐயோ என்னடா நாங்க எவ்வளவு சீரத்தால் தீ கருகிற மாதிரியே இருக்குது.
ஐயோ ஐயோ கறிடுச்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அவ்வளோதான், நம்மள முடிச்சு விட்டா போ.
என்னதான் தெரியலையே. நம்ம ஸ்டவ்ல வச்சா எவ்வளவு நேரம் ஆகுது ஒரு சிக்கன் வேகிறதுக்கு? இது என்னடா அது டக்கு டக்குன்னு கறியிடுது.
I think உள்ள ரொம்ப சூடா இருக்கும் போல கீழே.
உள்ள உள்ள வேவுதா என்ன, உள்ள வேவுதா என்னன்னு தெரியல. ஆனா வெளியே மட்டும் தீஞ்சிருது. நான் என்ன ஸ்லோ ஹீட்ல வைக்க முடியும் இதை?
ஆ ஆமா, அதான் உள்ள வேக மாட்டேங்குது, ஆனா வெளில மட்டும் கருகி போயிடுது.
கேஸுக்கு தான் திரும்ப அந்த கருகின பார்ட்ஸ் உனக்கு தான்.
அடி பாவி,
அப்ப எல்லாமே கருகி இருக்கு, எல்லாமே எனக்கு தந்துடுறீங்களா?
அட பாவி,
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ?
என்னடா இது?
அப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்க லைட்டா கருகி இருக்கு, இங்க லைட்டா கருகி இருக்கு, அப்போ எல்லாமே எனக்கு தானே.
மொத்தத்தையும் நீயே முழுங்குறன்ற.
ஆ எஸ்.
அதனால தெரியல, ரொம்ப நேரமா பார்த்துட்டு தான் இருக்கும். இப்போ ஸ்டவ்ல வந்து ஸ்லோ ஆயிடுச்சுன்னா திருப்பி விட்டுரும், ஸ்லோ ஆயிடுது, ஸ்லோவாக வேகும்.
ஆ
இது எதனா இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இது
எம்மா இந்த எண்ணெய் அடிக்காதீங்கம்மா, போக புகையா வந்து சார்.
ஏன் என்ன அடிச்சாதான்டா இங்க நெருப்பு வருது. இப்பவே வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. புகையெல்லாம் இவங்கிட்ட போ, ஸ்மெல் மட்டும் என்கிட்ட வா. இப்பவே வந்து கிரில் வாசனை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இவன் மூக்கு வரல போல, அதான் கம்முன்னு இருக்கு. இவன் மூக்கு ஆக்சுவலா மூக்கு அடைச்சிருக்கு.
எனக்கு மூக்கு அடையுது.
நல்ல மனுஷக்காரங்களுக்கு தான் நல்லா இருக்கும். சிக்கன்லேயே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தா உன் ஸ்மெல் எல்லாம் செத்துடுமா.
ஓ ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
அதனால தான் உன் மூக்குக்கு வந்து ஸ்மெல்லே வரல. ஏன் மூக்குக்கு எவ்வளோ ஸ்மெல் வருது தெரியுமா? சும்மா கம்ம கம்மன்னு இருக்கு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு.
உன் மூக்குக்கு வரல தானே? உன் மூக்கு உன் மூக்கு செத்துருச்சு.
சரி சரி, இப்போ வருதா பாருங்க,
டேய் டேய், இந்த மாதிரி எல்லாம் இங்க பார்த்தா உன்னை அவ்வளவுதான் ஸ்ப்ரே அடிச்சிருவேன்.
வருதா? வருகிறதா?
ஆமா, ரொம்ப நேரமா எனக்கு வந்துட்டு தான் இருந்தது,
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ரொம்ப நேரமா வந்துட்டு தான் இருந்தது. சரி, நானும் வீடியோ ஓடிட்டு இருக்கேன், எதுக்கு லைவ் ஓடிட்டு இருக்கேன், எதுக்கு தேவையில்லாம பேசணும்னு நினைச்சேன். உன் வேலை அது, உன் வேலை தானே அது.
அது அவன் போய் வச்சிருப்பான்.
ஓகே ஓகே ஓகே.
நான் இப்போதான் பண்ணேன், ஆனா இப்போ கூட சும்மா தான் பண்ணேன், ரியல் எல்லாம் பண்ணல.
ஏ அவன் பண்றேன்னு அவனே ஒத்துக்கிட்டான். சரி போ.
ஆ நான் பண்ணல பண்ணல நான் பண்ணல.
Okay okay okay, no problem.
தவளை தன் வாயால் கிரணுவாங்களே, இவன் தான் அந்த தவளை.
இல்லை எனக்கு புரியல, இது என்ன டிஃப்ரெண்டா இருக்குது.
எது
இப்போ எது தவலை
அதெல்லாம் அந்த காலத்து பழமொழிடா, ஆராயக்கூடாது.
உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. ஏதோ என் அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு புரியல.
நானும் திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் போடுறேன், அதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிடுது.
கருகி போயிடுற போல.
கருகி போல நல்லாதான் இருக்கு. இந்த சைடு ரெடி ஆயிடுச்சு. ம் மூ மூக்குல சுடுற, நாளைக்கு ஸ்கூல் போகும்போது மூக்குல பெருசா வீங்கிருக்கும்.
எனக்கு சுத்தமா வரல, எனக்கு சுத்தமா ஒரு ஸ்மெல்லு கூட வரலமா.
அதான் சொல்றேன், நல் நல்ல மனுஷங்க தானே வாசனை வரும்.
நான் மூக்காச்சி போயிடுச்சு.
ம் வாவ், செம்மையா இருக்குடா.
அப்போ எனக்கும் கொஞ்சம் தரது.
நான் சாப்பிட்றேன்ல சாப்பிட்றேன்ல அதை பார்த்துட்டு இருக்கணும்.
ஆ அது கறி போன பீஸ் எல்லாம் எனக்குன்னு தான் சொன்னீங்க.
ஆ ஆக்சுவலாக என்ன, நான் இந்த ஆயிலை அடிச்சு இது பண்ணல, அதனால தான் இந்த புகை வருதுன்னு நினைக்கிறேன்.
என்ன நான் பச்சி பச்சி சொன்னேன் கேட்டிங்களா?
என்ன படிச்சு சொன்னேன்?
ஆயில் அடிக்கக்கூடாதீர்.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு?
ம்
எப்படி இருக்கு?
ம் செம்ம டேஸ்ட்டு.
அதுக்காக டான்ஸ் ஆடுறேன்.
வாய் நடனம் ஆடுதுமா, நாக்கு நாக்கு நடனம் ஆடுதுமா.
வாய் நடனம் ஆடுது, வாய் நடனம் ஆடுது. அது எப்படி ஆட வாய் நடனம்?
ஓ ஆனா ஒரு நேரத்துல ரொம்ப சூடாகவும் இருக்குது.
இதுல வந்து இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். அந்த ஃபர்ஸ்ட் வச்ச சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு தான் வச்சேன்.
ம்
பட் இது வந்து இன்னொரு பக்கம் வந்து இன்னும் வேகணும். அண்ட் இந்த பீஸ் வந்து ரெடியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்துடலாமா? வாடா தட்டை காட்டுறா. ஓ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரமா ஃபயர் வரல வரலன்னு ஃபீல் பண்ணியிருந்தேன். இப்போ ஓவரா ஃபயர் வருதேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். லெக் பீஸ் மட்டும் கண்டிப்பாக லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக லெக் பீஸ் வெந்திருக்காது, அதனால தூக்கி நான் நடுவில் போட்டுறேன். அதை பீஸ் வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம இதை சாப்பிட்றலாம். ஓகேயா? அண்ட் பேலன்ஸ் இருக்கிறத நம்ம போட்டுடலாம். ஸோ பேலன்ஸ் இருந்தால் போட்டுனா முடிஞ்சு போச்சு. இதை வந்து ஸ்டிக்கில் போட வேண்டியது, பட் ஓகே இதில் ஏதாவது கேப் இருக்கே, ஸோ அதனால் அப்படியே நான் போட்டுறேன். ஓகே, இது வந்து ரெடி ஆகிடட்டும். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அதை பதம் பார்த்துருவோம். அது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம இதை சாப்பிட்றலாம்.
அம்மா சாப்பிட்றாதீங்கம்மா, என்ன விட்டு சாப்பிடக்கூடாதும்மா.
ரொம்ப நேரமா நீ இந்த ஏரியாலே இல்லையேடா.
அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் சென்ட் ஆயிடுச்சு.
நோட்டிஃபிகேஷன் சென்ட் ஆயிடுச்சு. எங்க இருந்துடா?
அதெல்லாம் பரம்பரை டெக்னிக்கு.
ம்
ஐயோ சுடுது.
வாவ், சூப்பரா இருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஒவ்வொரு தடவை செய்யும் போதும் இன்னும் இன்னும் டேஸ்ட் அதிகமாகுது.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் செய்யறத விட செகண்ட் டைம் சூப்பராக இருந்தது. அதை விட இப்போ இன்னும் சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்குது. இங்க ஒருத்தன் கேட்டுட்டு இருக்கான், அவனுக்கு கொடுத்துருவோம்.
செம்ம சாஃப்ட், செம்ம சாஃப்ட், செம்ம சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கா?
அப்படியே பஞ்சு மாதிரி.
அவர் தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, சின்னவர். என்னடா சாப்பிடு.
என்னம்மா
ஆக்சுவலா இவன் வந்து இதுல கையே வைக்க கூடாது, ஏன்னா இவரோட பீஸ் இங்க வே இங்க படுத்து கிடக்குது பாரு. இதுதான் உன்னோட பீஸ், இது எங்க பீஸ்.
என்ன ஒண்ணு இல்ல, ஒண்ணே ஒண்ணு கொடுத்து டிமிக்கு கொடுக்க போறீங்களா? அதெல்லாம் இல்லை.
டிமிக்கியா? என்னடா பேசுறா இவன்? டிமிக்கியா? ஹலோ ஹலோ, உங்க பீஸ் அங்க விழுந்து கிடக்குது பாரு, அதுதான் உங்க பீஸ்.
ம்
இதுதான் எங்க, இதெல்லாம் எங்க பீஸுடா. டேய் டேய் போதும்டா, வெயிடா.
இருந்துட்டு போட்டோம், பரவாயில்ல. ஆஹா ஆஹா, என் சிக்கன் வந்துருச்சு.
ஓ ஓ ஓ
ஏன்
வாவ்.
வாவ், ரெண்டுமே எனக்கு தான்.
சார் இதில் கூட நம்ம வந்து இதில் கூட நம்ம கிரில் மேக் பண்ணலாம்.
ம்
இதுலேயே அப்படியே எடுத்து வச்சு ஈஸியாக எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
பட் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இந்த வாட்டி இதில் பண்ணிட்டோம்.
ம்
நெக்ஸ்ட் டைம் வந்து இதில் ட்ரை பண்ணலாம்.
இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ ரெண்டு லெக் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெண்டு லெக் பீஸும் எனக்கு தான்.
ஹலோ, ஒன்று உனக்கு, ஒன்று பாப்பாக்கு. ஓகே,
எங்க பாப்பாவே இல்லையே. அவனா? ஏன் எனக்கு லெக் பீஸ் வந்துருச்சு.
முழுங்கு முழுங்கு முழுங்கு, சுட சுட முழுங்கு.
வேணாப்பா, கை சுடுது. ஆஹா, ஓகேவா. இது எந்தன் பொறுப்பு? This
அது தூக்கின்னு போ. லெக் பீஸ் ஆக்சுவலி ஓ சூடு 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 சூடு.
ah
டேய் இருடா, லெக் பீஸ் வந்து ready ஆயிடுச்சு.
this is my ப்ராப்பர்ட்டி.
அதில் ஒன்று தான் உன் ப்ராப்பர்ட்டி, ஒன்று வந்து உன் தம்பியோட ப்ராப்பர்ட்டி.
Yeah, oh
ஓகே ஆ ஓகே, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஓகே, இது எடுத்துக்கலாம் நம்ம. அண்ட் இது வந்து லாஸ்ட்டாக போட்டது.
okay,
ஸோ அது மட்டும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்தால் சூப்பராக அதுவும் ரெடி ஆகிடும்.
கருகிடுச்சா?
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாங்கள் சாப்பிட போகிறோம். அண்ட் சிக்கனும் செம்ம சூப்பராக இருந்தது, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்.
நாங்களும் சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருக்கோன்னு எனக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக்,
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.